அடுத்ததாக எண் மூன்றுல பிறந்தவங்களுடைய பலன்கள் பத்தி பார்க்கலாம் ஐயா. இப்போ எண் மூன்றுல பிறந்தவங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இலக்கிய துறையில அதே மாதிரி கலைத்துறையில எல்லாம் வந்து ரொம்பவே சிறந்து விளங்குபவர்கள் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படியா?
நிச்சயமா நீங்கள் சொல்கிற சரிதாம்மா.
ம்ஹும்.
மூணாயிரம் பிறந்தவர்கள் வந்து பேச்சில் தெளிவாக, இப்போ எல்லாத்துக்குமே தெளிவாக கிடைக்க இயலாதும்மா.
ம். ம். நிச்சயம்.
இப்போ ஒரு செய்தி வாசிக்குன்னு சொன்னால் அந்த உச்சரிப்பெல்லாம் தெளிவாக வரணும்.
ம். ம்.
எழுத்தாற்றல் மிக்கவர்கள், ஒரு விஷயத்தை கிரகிக்கக்கூடிய தன்மை, இலகுவாக கிரகிக்கக்கூடிய தன்மை மூணுக்கு இருக்குது.
ம். ஆ.
அப்போ நிறைய பாருங்கள், மூணில் பிறந்தவங்க வந்து சிறந்த சட்டத்தரணிகளாக, சிறந்த ஆசிரியராக, சிறந்த பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, கவிஞர்களாக இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆசிரியர்களாக. ம். ம்.
அது ஒரு சிறப்பான எண் தான்.
ம்.
இவங்ககிட்ட உள்ள சிக்கல் என்னன்னு சொன்னால் தாழ்வு மனப்பான்மை.
ம். ம்.
தன்னை யாருமே மதிக்கலை, தன்னை திறமையில யாரும் புரிஞ்சு கொள்ளலை, தனக்கான அங்கீகாரம் கிடைக்கல.
ம். ம்.
பொதுவாக எல்லா மனிதனுக்கும் இருக்க பிரச்சனை தான், ஆனால் இவங்களுக்கு கூட இருக்கும்.
ம். ஆ.
அதனால சோர்ந்து போயிடுவாங்க. சில நேரத்துல சமூகத்துக்கு முகம் காட்டுறது கூட கவலையாக இருக்கும்.
ஆ.
தனக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆண்டவனே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப எமோஷனாக ஆகக்கூடியவங்க தான் அவங்க.
ஆ.
ஆனால் இதுலேயே மிக சிறந்த தத்துவ ஞானிகள், பேராசிரியர்கள், சமூகத்தை திருத்துறது, இப்படி எல்லா மனிதர்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
மூணு, பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பது, இந்த மூணு வந்து எதையும் சாதிக்கக்கூடிய, மௌனமாக இருந்து எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க.
ம். ம்ஹும்.
தெளிவான முடிவுகள் எடுப்பாங்க.
ம்.
பன்னெண்டு தியாகமாக தன்னை சாப்பாடை கூட மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களோட நலனில் அன்பு செலுத்தணும், கருணை உள்ளம் படைத்தவர்கள்.
ம். ம்ஹும். ம்.
விமர்சனங்கள் இவங்களுக்கு வரும் தான்.
ம்ஹும்.
ஆனால் இவங்களோட ஏன்னா பேச்சு வந்து கொஞ்சம் அதிகார தோரணையாக இருக்கும்.
ஆ.
ஆனால் உள்ளம் வந்து ரொம்ப மென்மையானவர்கள்.
ம்.
ச சமூகத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்க, சமூக தலைவர்கள் இந்த பன்னெண்டில் இருப்பாங்க.
ம். ம்ஹும்.
இருபத்தொன்று அப்படி இல்லை.
ஆ.
இருபத்தொன்று வந்து ராஜதந்திரின்னு சொல்கிறது.
ஆஹா.
தந்த தேவைக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
ஆ.
ஒரு தேவைன்னா நட்பை உருவாக்கி கொள்வாங்க, தேவையில்லாட்டி நட்பை ரத்து செய்யணும்.
ம்ஹும். ரத்து செய்து போங்க.
அது அவங்களுக்கு அவங்களுக்கு அது அது சுபாகமே அப்படியா இருக்கும்.
ஆஹா.
நான் அவங்களுக்கு நல்ல பிற கூட்டன் மட்டும் நல்லா இருந்தால் வாழ்க்கையில முறைகள் மாறும், இல்லாட்டி பிரச்சனை சிக்கல்கள் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம். ஆ, நான் கேட்கணும்னு நினைச்சேன், இந்த கூட்டெண் பிறப்பெண் ரெண்டு விஷயம் சொல்றீங்க.
பொது ஆமாம், பொதுவாமா பிறப்பெண் சொல்கிறது பிறந்த தேதி வச்சு பலன் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம் தானே, பிறந்த இதை வச்சு.
கூட்டெண்ணா என்ன, பிறப்பெண்ணா என்ன? ம். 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 ம்.
கூட்டன்கிறது பிறந்த தேதி, மாதம், வருடம், இந்த மூணையும் கூட்டி ஒரு எண் வரும்ல, அதை வச்சு பலன் சொல்கிறது.
ம். ம். ஆமா. சரி.
இப்போ சொல்லுவோம், இப்போ பொதுவாக வந்து இப்போ கூட்டன், இப்போ நம்ம கதைக்கிற மூணை பற்றி, அப்போ திருப்பி மூணே வந்துருச்சு,
ம். ஆமா. ம். ம்.
சரியா? பயப்பட வேண்டிய தேவையே இல்லை.
ஆஹா.
ஏன்னா இப்போ ஒரு எண் இன்னொரு எண்ணுன்ற சக்தியை கூட்டுறதுக்கு தன்மை இருக்குது.
ம்.
இப்போ நெருப்பு எரிஞ்சா நெருப்பு அணைக்கிறதுக்கு அதிகாலத்தில் என்ன செய்யணும்னா, ஒரு பக்கம் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு வந்தால் மற்ற பக்கத்தால் நெருப்பை பற்ற வைப்பாங்க.
ஆஹா. ம். ஆ.
அப்போ ரெண்டு நெருப்பு மோதணும், நெருப்பு அணைஞ்சிடும்.
ஆ.
அந்த வயல்கள் எல்லாம் ஆதி காலத்தில் கடைபிடிச்ச முறைகள் அது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த மூணும் மூணும் சேரும் போது அங்கே ஒரு இரட்டிப்பான சக்தி உருவாகும்.
ம்.
அப்போ இந்த குறைகள் அது நிறைவாக மாறும்.
ஆ. சரி.
அதனால் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. இந்த மூணு இப்படி இருக்குது, இந்த வாழ்க்கை அப்படி ஆயிருமான்னு சொல்லிட்டு இல்லை, அப்படிலாம் இல்லை, நல்ல மாற்றங்களை தரும்.
ஆ.
ஆனால் இந்த மூணு எண்ணை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கவனமாக இருக்கணும்.
ஆ.
நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகள் வந்தால் என்ன செய்யணும்னா வேலைப்பளு அதிகமாக இருக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்கலாம் போகும்.
ஆ.
மனம் வந்து சோர்ந்து இருக்கும். என்ன செய்வோம் ஏது செய்வோம்னு இருப்பாது.
ம்.
சம்பந்தம் இல்லாத உறவுகள் இடத்துல கருத்து முரண்பாடு வந்துடும்.
ம்.
ஏன் இவங்க என்னைய கோவிக்கிறாங்க, ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, என்னைய பற்றி ஏன் இப்படி சொல்கிறாங்க, வதந்திகள், பொய்யான வதந்திகள், தப்பான என்ன வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஆ.
சில நேரங்களில் சட்ட சிக்கலுக்கு கூட முகம் கொடுக்கலாம்.
ஆ.
அதே நேரத்தில் வருவாய்க்கு எந்த குறையும் இருக்காது, பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது.
ம்.
ஏதோ எப்படியோ எங்கேயோ வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நித்திரை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க.
ம்ஹ்ம்.
இந்த கனவுல பாம்புகள், அந்த பயமுறுத்துறது, தொடர், இதெல்லாம் என்னென்னா மனம் வந்து சோர்ந்த பிற்பாடுமும் மனசுக்கு ஒரு பயம் வந்துடும்.
ம். ம். நிச்சயம்.
அந்த பயத்தின் வெளிப்பாடுகள் கனவாக நம்மளுக்கு வரும்.
ம்.
அப்போ உடற்பயிற்சி நல்லா செய்யணும், நல்லா தண்ணி குடிக்கணும், அவசர முடிவுகள் எடுக்கவே கூடாது, எல்லாத்துலேயும் நிதானமாக இருக்கணும்.
ம். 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 ம்.
தொழிலையும் வந்து எடுத்தம் கவுத்தம்னு இருக்கவே போகக்கூடாது.
ஆ.
இப்போ ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் பிரச்சனைகள் வேலைப்பளு வந்தால் உடனே முடிவாகிடக்கூடாது. நான் அன்றைக்கி ராஜினாமா செஞ்சுட்டு வேறு தொழிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அதோட கஷ்டப்படணும் அப்புறம்.
போயிடுவேன். ஆமா. ம்.
சரியா? இது எந்த நேரத்துக்கு எந்த சூழலுக்கு இப்படி அமையுது, நான் கொஞ்சம் பொறுமையாக இருப்பேன்.
ம்.
அந்த பொறுமையாக இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பொறுமையின் விளைவு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தெரியும்.
ஆ.
இல்லை அவசர முடிவுகள் எடுத்துட்டாங்க, பிரச்சனை எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுங்கிறது வந்து சரியான ஒரு போராட்டம் நிறைந்த ஆண்டாக இருக்கும். இந்த மூணு என்னை பொறுத்தளவு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
ம்.
மௌனம் மௌனம் இவங்களுக்கு பல விதமான வெற்றிகளை தரும்.
ம். ம்.
அவசரப்படாமல் மௌனமாக இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் எல்லா சந்தோஷங்களும் நிச்சயமாகவே மூணு எண்காரர்களுக்கு கிடைக்கும்.
அப்ப மௌனத்தோட இந்த ஆண்ட வந்து அவங்க கழித்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சிறப்பான ஆண்டா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. மூணாம் அ எண்காரவங்களுக்கு இல்லையா?
நான் நான் மௌனம்னு சொல்கிறது அவசர முடிவுகள் எடுக்காமல் இருக்குது.
ம். ம். நிதானத்தோட இருக்கணும்னு சொல்றீங்க.
நிதானத்தோடு செஞ்சால் நிச்சயமாக நல்லாயிருக்கும்.